Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாட்டுக்கோழி ஈரல் 1 கிலோ எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயம், தக்காளி பழம் 4, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடியாக உரித்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இதோட வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, பட்டை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துக்கங்க. அரைச்சி வச்ச மசாலாவில் எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். தக்காளி இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கங்க. கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கங்க. நல்லா மசாலா கொதிக்கும் போது நாட்டுக்கோழி ஈரலை சேர்த்துக்கங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்து மூடி வச்சிருங்க.
நாட்டுக்கோழி ஈரல் விந்தாளி ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நாட்டுக்கோழி விந்தாளி ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. வீடியோவே எடுக்க முடியல. சும்மா வாசங்க நல்லா கம கம கமன்னு இருக்குது.
உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.